அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் என் பேச்சி தாயி கையில் ஏதாவது இருக்கா தொடப்பம் இருக்குது வேணுமா ஆ எப்போ பார்த்தாலும் இப்ப தொடப்பத்தை பற்றியே பேசுகிறாள்ய்யா ஐயா ஆமாம் சாப்பிட என்ன இருக்குது சம்பாரிச்சுட்டு வந்தால் எல்லாமே இருக்கும் பதிலுக்கு பதில் பிரேக் போடுறாள்ய்யா தாலி அட வச்ச காசில் ரெண்டு நாள் சரக்கடிச்சாச்சு இன்றைக்கி கையில் சுத்தமாக காசு இல்லையே சரி பக்கம் போவோம் தெரிஞ்ச யாராச்சும் வராமலா போயிடுவாங்க அம்மா எங்கேயா கிளம்பிட்ட ஏடி போகையிலையே எங்கே போகிறதுன்னு கேட்குறியே உருப்பிடுமா என்ன வெட்டியாக சுற்றுவ இல்லை எவங்கிட்டையாவது கட்டிங்க்கு கெஞ்சிக்கிட்டு நிற்ப இதுக்கு வீராப்பு வேறு இதுக்கு மேலே வீட்டில் இருந்தால் நம்ம மரியாதை கொஞ்சம் கொஞ்சமாக போயிடும் கிளம்பிடுவோம் ஒன் அவர் ஒரு கட்டிங்கு கூட கையில் காசு இல்லையா தெரிஞ்ச மூஞ்சி ஏதாவது தென்படுதான்னு பார்ப்போம் ஆஹா ஒரு முகத்தை கூட காணமய்யா சங்கத்தோட கொள்கையை மீறி நாம் நடக்கிறப்பெல்லாம் இப்படி கையில் காசு இல்லாமல் போயிடுது ஐயா வழக்கமாக இந்த நேரத்துக்கு யாராச்சும் வருவாங்களே என்னாச்சு இன்னைக்கு யாரையுமே காணும் வெளியே போய் நின்று யாராச்சும் வர்றாங்களான்னு பார்ப்போம் ஆஹா கடையவே சாத்திருவாங்க போல இருக்குது ஐயா ஒரு தெரிஞ்சவங்க கூட காணும் ஆ ஒருத்தன் நம்ம கிட்ட வர்றான் வரட்ட வரட்டும் என்னப்பா கட்டிங்க ஆமாம் ஆமாம் சரி காசை ஏடு என்னது காசா நீ கட்டிங்கன்னு சொன்ன ஏயா நீ சும்மா நின்வன்ட்ட வந்து கட்டிங்கன்னு கேட்ட நானும் ஆமான்னு சொன்னேன் இல்லைனே கொடுத்தோம் சரியான சாகுகிராக்கிய இருப்பான் போல இருக்குது சரி இன்னைக்கு அவளை தான் போல இருக்கு சங்கத்துக்காவது திரும்பி போவோம் என்னது ஐநூறு நோட்டு கீழே கிடக்குது எவனாச்சும் நூலை கட்டி விட்டு வேடிக்கை காட்டுறான சுற்றி முற்றி பார்க்கலாம் ஆஹா யாருமே இல்லையே கொஞ்சம் முன்னாடி தான் கட்டிக்கு காசு இல்லையுன்னு புலம்பணும் இங்கே என்னடானா ஆஃப் அடிக்கிற அளவுக்கு ஐநூறுரூவாய் யாரோ அனாமத்தாக போட்டு போயிருக்காங்க இல்லையா அமைக்கிட வேண்டியது தான் அப்போடா நோட்டை எடுத்துகிட்டு ஓரமாக வந்தாச்சு ஒருவேளை செல்லாத நோட்டாக இருக்குமோ இல்லை பாதி நோட்டாக இருக்குமோ அப்பனே முருகா ஞான பண்டிதா முழு நோட்டாக இருக்கணும் பிரித்து பார்ப்போம் இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்